Hi friends, welcome to Simple Vlog. இன்றைக்கி ரேஷன் அரிசி வச்சு ரொம்ப சிம்பிளான முறையில் கலக்கலான டேஸ்ட்டில் தக்காளி சாதம் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் தக்காளி சாதம் செஞ்சீங்கன்னா ரேஷன் அரிசியில் செஞ்சதுன்னு கண்டே பிடிக்க முடியாது. அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இந்த தக்காளி சாதத்துக்கு என்னென்ன பொருள் போட்டு எந்த மாதிரி செஞ்சுருக்குறேன்னு தெரிஞ்சுட்டு கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இந்த தக்காளி சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரை கிலோ ரேஷன் அரிசி எடுத்துகிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஊற வச்சு நல்லா நாலு தடவை கழுவிட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் ரேஷன் அரிசி இந்த மாதிரி கிடைக்கும்போது ரேஷன் கடையில் வாங்கி வச்சிட்டிங்கன்னா அரிசி பருப்பு சாதம், தக்காளி சாதத்துக்கெலாம் இந்த அரிசி வந்து பயன்படுத்திக்கலாம். எந்த வாசமும் இருக்காது, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு தேங்காய் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். தேங்காய் எண்ணெயில் தான் செஞ்சிங்கன்னா இது ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் கட்டாயம் செஞ்சு பாருங்கள். தேங்காய் சூடானதும் கடுகு அரை டீஸ்பூன் சேர்த்திட்டு அரை டீஸ்பூனு சீரகம் சேர்த்திட்டு அரை டீஸ்பூனு சோம்பு சேர்த்தி நல்லா பொரிஞ்சு விட்டு இதில் ரெண்டுலேருந்து மூணு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை இதோட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பாதி வதக்கும் போது இதில் பச்சை மிளகா வந்து ஒரு மூணு பச்சை மிளகா நீல வாக்கில் கீறி வச்சுருக்கிறேன், அதை இதோட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு வதக்கிட்டு இதில் பூண்டு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு தட்டி சேர்த்திக்க வேணும். சேர்த்திட்டு அதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கணும். இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டெல்லாம் நல்லா வதக்கி வந்துருச்சு. இப்போ இதோட அஞ்சுலேருந்து ஆறு தக்காளி பொடியாக கட் பண்ணி நான் சேர்த்திக்கிறேன். அரை கிலோ அரிசிக்கு தகுந்த மாதிரி தக்காளி நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கங்க. கல்லுப்பு இதுக்கு தேவையான அளவு சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா குழைய இந்த மாதிரி தக்காளி வதக்கி வந்துட வேணும். இதுக்கு பிறகு நம்ம சாம்பார் பொடி வந்து ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்தி இந்த மசாலாவை நல்லா எண்ணெயில் ஒரு நிமிஷம் கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் கழுவி வச்சுருக்கிற ரேஷன் அரிசி வந்து இதோடு சேர்த்திக்கலாம். அரிசி சேர்த்திட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். நீங்கள் அரிசி வந்து எந்த அளவுக்கு எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்குங்க. இப்போது ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருந்தீங்கன்னா ரெண்டு டம்ளரு தண்ணி சேர்த்திக்குங்க. எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தண்ணி வந்து அளவு சேர்த்திக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கொதி விடலாம். ஒரு கொதி வந்த உடனே தான் குக்கர் மூடி போடணும். அப்போ தான் இந்த மசாலா பொருள் எல்லாம் ஒன்றா கலந்து வரும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதி விட்டுட்டு அப்புறம் குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ விசில் அடங்கி தக்காளி சாதம் வந்து சுட சுட மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. தக்காளி சாதம் செய்யும் போதும் சரி, அரிசி பருப்பு சாதம் செய்யும் போதும் சரி, ரேஷன் அரிசி பயன்படுத்தி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரேஷன் அரிசியில் செஞ்சதுன்னே கண்டுபிடிக்க முடியாது, அந்தளவுக்கு இது வந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நான் இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சுருக்கிற முறையில் நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நானுமே இந்த ரேஷன் அரிசியில் செய்யும்போது நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோ நினச்சி டவுட்டில் செஞ்சேன். ஆனால் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்ததுங்க. அதனால் நீங்களும் சந்தேகமே இல்லை, ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோட பார்க்கலாம். Okay, bye.